பெத்லகேமிலே இயேசு பிறந்த பொழுது சாஸ்திரிகள் சாஷ்டாங்கமாய் விழுந்து அவரை பணிந்தனர். எபிரெயர் நிருபம் பத்து ஐந்து சொல்லுகிறபடி, பிதாவாகிய தேவன் குமாரனாகிய கிறிஸ்துவுக்கு ஒரு சரீரத்தை ஆயத்தம் பண்ணினார். பரலோகத்தில் பிதா தமது சபையை கூட்டி உலகத்து மனிதர்கள் அனைவரும் ஆதாமின் பாவத்தின் விளைவால் பாவிகளாகி நித்திய காலமாய் நரகத்தில் தள்ளப்பட்டு முடிவில்லாத மரணத்தையும் வேதனையையும் அனுபவிக்க வேண்டுமே. பாவமுள்ள மனிதருக்காய் பாவமில்லாத மனித சரீரம் எடுத்து உலகிற்கு சென்று அவர்களுக்கு பிராயச்சித்தம் செய்து பாவ நிவாரண பலியாக மரிக்க யார் ஆயத்தம் என்று கேட்டபோது, ஆவியாயிருந்த திரியேக தேவனாகிய கிறிஸ்து, பிதாவே, எனக்கு ஒரு சரீரத்தை ஆயத்தப்படுத்தும், நான் மனிதருக்காக பிராயச்சித்த பலியாக ஒப்பு கொடுக்கிறேன் என்று வேண்டிக் கொண்டார். எபிரெயர் பத்து ஐந்து. ஆகையால் அவர் உலகத்தில் பிரவேசிக்கும்போது பலியையும் காணிக்கையையும் நீர் விரும்பவில்லை, ஒரு சரீரத்தை எனக்கு ஆயத்தம் பண்ணினீர் என்று வாசிக்கிறோம். இயேசு கன்னிகையாகிய மரியாளிடத்தில் ஆயத்தம் பண்ணப்பட்ட மனித சரீரத்தில் பிறந்தார். அவர் பிறந்த பொழுது வானத்தில் சிறப்புமிக்க நட்சத்திரம் காணப்பட்டது. கிழக்கு தேசங்களில் வசித்த சாஸ்திரிமார்கள் அதை ஆராய்ந்து அவரை யூதருக்கு ராஜா என்றும் உலகத்தை மீட்க வந்த மீட்பர் என்றும் கண்டுபிடித்து தேடி வந்தனர். நட்சத்திரம் வழிகாட்டியது. இயேசு இருந்த வீட்டிற்கு நேர் மேலே நின்றது. அது அவருக்காகவே தோன்றி நகர்ந்து பிரகாசித்த ஒரு நட்சத்திரம் யாக்கோபிலிருந்து உதிக்கும் என்ற எண்ணாகமம் இருபத்து நான்கு பதினேழின் தீர்க்க தரிசன நட்சத்திரம் ஆகும். சாஸ்திரிமார்கள் சாஷ்டாங்கமாய் தரைமேல் விழுந்து இயேசு பாலகனை வணங்கினார்கள். பின்னர் அவர் ராஜா, அவர் தீர்க்கதரிசி, அவர் பிரதான ஆசாரியர் என்பதை குறிக்கும் வகையிலும் அவர் பாவ நிவாரண பலியின் ஆட்டுக்குட்டி என்பதை உணர்த்தும் வகையிலும் பொன்னையும் வெள்ளைப்போளத்தையும் தூபவர்க்கத்தையும் காணிக்கையாக படைத்தனர். இதிலிருந்து இயேசு வணங்கப்படும் தெய்வம் என்பது தெளிவாகிறது.
நமது உள்ளமும் ஆத்மாவும் சரீரமும் இயேசுவை ஆராதிப்பதாக, மகிழ்வதாக.